Savukku Shankar அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு அரசியல் விமர்சகர். என் தம்பிக்காக நான் வந்து நிப்பேன்டா.
அவன் வந்து அண்ணனை புகழ்றான், அண்ணனை வாழ்த்துறான், இல்லை அண்ணனை வந்து இது தவறா சொல்றான், என்ன என்ன மாதிரியா நடந்துக்கிட்டாலும் அது அவனோட குணம், அவனோட புத்தி.
சரி, நன்றி கேட்ட சரி நன் அவர் சவுக்கு சங்கர் நன்றி நன்றி கேட்டவரா?
அப்புறம் இதுக்கு பேர் என்ன?
ரங்கராஜ் பாண்டாவை மட்டும் எதுவும் பேச மாட்டேங்க, சவுக்கு சங்கர் மட்டும் பேசுறீங்கன்னா எப்படி அது?
சவுக்கு சங்கரை நாங்க பேசல சார். சவுக்கு இல்ல இல்ல சவு நான் என்ன சொல்றேன், இல்ல இல்ல ரெண்டு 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 விஷயம்.
நீங்க தானே பேசுறீங்க. ஆனா நான் ஒரு வார்த்தை சொல்றேன், நன்றி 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 கெட்ட பிராணின்னு கூட போடல, நன்றி கெட்ட நாயின்னு எழுதி வச்சிருக்காங்க. அது தப்பு இல்லையா? அது
இது என்ன தப்பு இருக்குங்கிறேன், என்ன தப்பு இருக்கு? அது அவ
ஏன் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நீங்க ஒருத்தர் வந்து ஆதரிக்கிறீங்க, ஒருத்தன் ஆபத்துல உதவி செய்யறீங்க. நீங்க அப்படி உதவி செஞ்சா உங்களுக்கு வந்து நீங்க பண்றதெல்லாம் சரி சாமி, ஆமா சாமி சொல்லிட்டு போடணுமா?
அதான் இல்ல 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 அப்படி இல்ல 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 நல்ல கேள்வி கேட்டீங்க. நான் என்ன சொல்றேன், நீ அந்த வார்த்தையை நீ எதுக்கு சொல்ற? தேர்தலுக்கு வர்றதே அவரே விரும்ப மாட்டார். அப்புறம் எதுக்கா இத்தனை நாள் கட்சி நடத்தி இத்தனை இத்தனை நாட்களாக தனிச்சே நிக்கிறாரு? நீ அதை என்னைக்கா பேசுறியா? அது உனக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? இந்த இந்த திமுகவும் அதிமுகவும் செய்த அட்டுழியத்தை நீ சேர்ந்து பேச முடியுமா?
ம்
இன்னைக்கு கூட்டணி வைத்துக் கொண்டு ஜெயிக்கிறாங்களே, அதை பத்தி பேசியிருக்கியா? விஜய் கட்சி மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்றியே, மும்முனை போட்டின்னு சொல்றியே, என்ன தரவுகளோட பேசுற? நீ பேசுனா எல்லாம் கேட்டுட்டு போப் போறோம்.
ம்
அது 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 ஒன்ட்டு இல்லையே.
பகுஜன் சமாஜ் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிக்கிறாங்க.
சொல்லுங்க.
அப்ப அவங்கள வந்து நீங்க சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா யாரும் சொல்றது இல்லையே.
இல்ல நீங்க கட்சிக்காரங்க சொல்லணுங்க.
ஆனா கட்சிக்காரில் விட்டுருங்க,
ஏ இப்ப ஒரு கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில உண்மையாலே பகுஜன் சமாஜ் கட்சி போட்டியிடுது போட்டியிடுதுன்னே வச்சுக்கோங்க.
நிக்குது, போட்டி இடுறாங்க.
சரி இருங்கங்க, நான் சொல்லிடுறேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டிடுறேன். அப்ப யார் அதை அறிவிக்கணும்? அந்த கட்சியின் மாநில பொறுப்பாளரோ இல்ல அந்த கட்சியின் உறுப்பினரோ சொல்லணும், இவர் தான் எங்களோட முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்லணும்.
ஏன் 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 வெகுஜன மக்கள் சொல்றது இல்லைன்னா அவங்க எங்க வெற்றி பெற போறது இல்லை அப்படின்ற ஒரு பொதுவான புத்தி இங்க இருக்கு.
இது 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 இதுதான் இதுதான் இல்ல இல்ல
இல்ல இந்த பொது புத்தியை தான் நாம் தமிழர் கட்சிக்கு அப்ளை பண்றாங்க.
இல்ல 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 பதினஞ்சு வருஷம்னு வச்சுக்கோங்க.
சொல்லுங்க, எத்தனை வருஷமா தேர்தல் அரசு? பதினொன்று வருஷம் தேர்தல் அரசு இல்ல, ஒரு எம்எல்ஏ கூட வாங்க முடியலன்னா எந்த மக்கள் நம்புவாங்க அல்லது எந்த சவுக்கு சங்கர் நம்புவார்?
ம்
நீங்க சொல்லுங்க.
எம்எல்ஏ காவா நீ சரியான ஆண்மகனா இருந்தா நீ வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டி போட்டுட்டு சீமான் அவர்களை ஏத்து கேள்வி கேளுன்னு பேச முடியுமா? பேச சொல்லுங்க.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் சசிகுமார் தங்கவேல் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சவுக்கு சங்கர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு அரசியல் விமர்சகர். என் தம்பிக்காக நான் வந்து நிப்பேன்டா அப்படின்னு சொன்னக்கூடிய ஒரு நபர். என் தம்பி நிற்கட்டும், எங்க எலெக்ஷனில் நிற்கட்டும், உதயநிதி எதிர்த்து கூட நிற்கட்டும், நான் வந்து நிப்ப தனியாக கூட நிற்கட்டும், பிரச்சனை கிடையாது, நான் என் கட்சி சார்பாக நிற்கட்டும், தனியாக நிற்கட்டும், அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணார். ஆனால் அவர் வந்து இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு இல்லையா, நாம் தமிழர் வந்து ஒரு பயிற்சி எடுக்கக்கூடிய ஒரு கட்சி தான், அவங்க வந்து காம்படிட்டரே கிடையாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி நல்லா சிரிக்கிறாரு கொஞ்சம். அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
மனநோயாளியை தான் பார்க்குறேன் அவரை.
மனநோயாளியா?
ஆமாம், ஏற்கனவே அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அது உண்மையா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு மனநோயாளி நிலையில தான் அவர் இருக்கார். அவருக்கு வந்து ஒரு சரியான புரிதல் இல்லாமல்
ஏன்னா அவர் எவ்வளோ தெளிவாக சொல்றாரு, நாம் தமிழர் நீங்கள் வந்து பயிற்சி எடுத்து தான் லாக்கினீங்க, இப்போ நீங்கள் காம்படிட்டரே கிடையாது.
இந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் வாங்கும்போது என்ன என்ன நிலைமையில இருந்தார் அவர்?
இல்லை அது சீஃப்
வெற்றி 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 மட்டும்தான் அரசியலா? வெற்றி மட்டும்தான் அரசியலா? வேற மக்களுக்கான சேவை, மக்களுக்கான தேவையை இல்லை.
இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு முதலமைச்சருக்கான போட்டியில ஒருத்தவங்க ஜெயிக்க முடியாம நீங்க ஜெயிக்கிறீங்க இல்லைன்றது அப்பாற்பட்ட விஷயம்.
எந்த இல்ல எந்த எந்த டேட்டா அடிப்படையில நீங்க விஜய் அவர்களை மூன்றாம் இடத்துல வைக்கணும், இல்ல ஜெயிக்கிறதுக்கா வந்துடுன்னு சொல்றாரு, எனக்கு புரியலையே. இப்ப இத்தனை நாள் எங்க போனாரு?
ம்.
இன்னைக்கு திடீர்னு விஜய் அவர்கள் மும்முனை போட்டி மூன்றாவதாக தனித்து நின்று இன்னைக்கு அந்த வாக்குகளை அவரால் பெற முடியும்னு அவர் எந்த எந்த இடத்துல சொல்றாரு? நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே எல்லா தேர்தல்களிலும் நின்று இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை வாங்கி ப்ரூவ் பண்ணியிருக்கு, நிரூபித்திருக்கிறது. அப்ப நீங்க தொடர்ச்சியாக தனித்து தான் நின்று இந்த தேர்தலை சந்தித்து தேர்தல் களத்தில் நின்று இந்த வாக்குகளை வாங்கியிருக்கு. அப்ப நீங்கள் இதை இதை அப்புறப்படுத்தி விட்டு இதை வந்து நீங்கள் மறைமா மறைத்து விட்டு நீங்கள் இந்த கட்சி போட்டியே போடல. இதைத்தான் ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு என்னைக்கு நீங்க நாம் தமிழர் கட்சி போட்டிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க?
இல்ல நான் என்ன கேட்கறேன்னா, அதை அதை விட்டுருங்கண்ணே.
ம்
இப்போ சவுக்கு சங்கர் மேல அண்ணன் சீமான் ரொம்ப அன்பு பாராட்டினாரு.
யார் நான் நான் சொல்றேனே, நீ கேட்ட கேள்வி, யாரையுமே அதான் சொல்றல, யாரையுமே அண்ணன் ஒரு ஒரு நாளும் அவரை குறைத்து மதிப்பிட்டதில்லை.
ஆ. ஆ அன்பு பாராட்டினார் இல்லையா? ம்.
அவர் மீது அன்பு காட்ட என்ன எதிரியா இருந்தாலும் என்ன அவன் துரோகியா இருந்தாலும் எல்லோரும் அண்ணன் அவர்களை பகைத்து கொண்டு போயிருக்கலாம். அண்ணன் அவர்கள் எல்லோரும் ஒரே அளவுக்கு தான் அன்பு வச்சிருக்காங்க.
ம்.
நான் இப்போ நீங்க சவுக்கு சங்கர் சொல்றீங்க, இதே மாரிதாஸ் அவர்களையும் அண்ணன் அவர்கள் வந்து அவரை அவருக்காக நின்று அவருக்காக குரல் கொடுத்துருக்கார்.
ம்.
சரிங்களா? நாளைக்கு வந்து மாரிதாஸ் எனக்காக பேசுவார், நாளைக்கு மாரிதாஸ் எனக்காக தான் நிற்பார் அப்படி இல்லை. அந்த இடத்தில் அந்த தருணத்தில் இவருக்கு ஒரு அநீதி அளிக்கப்படும். நாளைக்கு பிரதாப் நடந்தாலும் சரி, நாளைக்கு இது வந்து அண்ணனை மிக மோசமாக சவுக்கு இன்னைக்கு பேசுறான்ல, நாளைக்கு நாளைக்கே இந்த அரசு திமுக அரசு அராஜகம் செய்து இவரை ஏதோ ஒரு வழக்கில் மாட்டி வைத்து சிக்க வைத்து இவரை மிக மோசமாக நடத்தினார் என்றால் அண்ணன் அவர்கள் குரல் கொடுப்பார். சொல்ற புரியுங்களா?
உங்க கட்சியை சார்ந்த மாநில பொறுப்பாளர்கள்லாம் நன்றி கெட்ட ஒரு பிராணி அப்படின்னு சொல்லிட்டு savukku shankar விமர்சனம் பண்றாங்க. ஏன் பண்றீங்க? விட்டு போக வேண்டியது தானே.
நான் நான் சொல்றது அண்ணனின் நிலைப்பாடு, கட்சியின் நிலைப்பாடு அப்படி கிடையாது.
ம். ம்.
நல்லா புரிஞ்சுங்க. கட்சியின் உள்ள உறுப்பினர்கள் கோபம் வரதான் செய்யும்.
ம்.
இவன் மீது தொடர்ச்சியாக எல்லாத்துக்கும் கோபம் வரதான் செய்யும். நீங்கள் அண்ணனை பற்றி பேசும்போது எல்லாருக்கும் கோபமாக தான் சரி.
ம்.
அண்ணன் அவர்கள் எப்படி அவங்க எல்லாத்தையும் அணுகிறார் அப்படின்னா, காஸ்ட் பேஸில், இஷ்யூ பேசிஸில் இந்த பிரச்சனையில் இவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கார், இவருக்கு நேர்ந்தது அநீதி, இவருக்கு அநீதி நடந்திருக்குது, அதற்காக ஒரு கட்சியாக இந்த தமிழர்கள் மேல் அன்பு கொண்ட ஒரு கட்சியாக அண்ணனாக அதை செய்கிறார், அவ்வளோதானே தவிர அவன் எக்கேடு கெட்டு போறான், அவன் வந்து அண்ணனை புகழ்றான், அண்ணனை வாழ்த்துறான், இல்லை அண்ணனை வந்து இது தவறாக சொல்கிறான், என்ன என்ன மாதிரியா நடந்துக்கிட்டாலும் அது அவனோட குணம், அவனோட புத்தி.
ம். ம். சரி, நன்றி கெட்ட சரி நன் அவர் savukku shankar நன்றி நன்றி கெட்டவரா?
அப்புறம் இதுக்கு பேர் என்ன? ஒரு நான் என்ன சொல்றேன், டேட்டாவோட நீ உண்மையே பேசுனேன்னா அதற்கு நம்ம வந்து பதில் சொல்லலாம். அது வந்து நியாயம் பண்ணலாம். இன்னைக்கு ரங்கராஜ் பாண்டே பேசுறாரு.
ம்.
ரங்கராஜ் பாண்டே சொல்லியிருக்காரு, எந்த இடத்துலையும் எல்லாமே அதிமுக ஒரு இடத்துல வருது, திமுக வருது, ஒரு டேட்டா வச்சு சொல்றாரு இல்லைங்களா?
ரங்கராஜ் பாண்டாவை மட்டும் எதுவும் பேச மாட்டேங்க, savukku shankar மட்டும் பேசுறீங்கன்னா எப்படி அது?
சவுக்கு சங்கரை நாங்க பேசல சார். சவுக்கு இல்ல இல்ல சவு நான் என்ன சொல்றேன், இல்ல இல்ல ரெண்டு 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 விஷயம்.
நீங்க தானே பேசுறீங்க. ஆனா நான் ஒரு வார்த்தை சொல்றேன், நன்றி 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 கெட்ட பிராணின்னு கூட போடல, நன்றி கெட்ட நாயின்னு எழுதி வச்சிருக்காங்க. அது தப்பு இல்லையா? அது
என்ன தப்பு இருக்குங்கிறேன், என்ன தப்பு இருக்கு? அது அவங்க
ஏன் நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க ஒருத்தர் வந்து ஆதரிக்கிறீங்க, ஒருத்தர் ஆபத்துல உதவி செய்யறீங்க. நீங்க அப்படி உதவி செஞ்சா உங்களுக்கு வந்து நீங்க பண்றதெல்லாம் சரி சாமி, ஆமா சாமி சொல்லிட்டு போடணுமா?
அதான் இல்ல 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 அப்படி இல்லை, இல்ல இல்ல நல்ல கேள்வி கேட்டீங்க. நான் என்ன சொல்றேன், அப்படி யாருமே எதிர்பார்க்கல, அப்படி எதுவும் இல்லை.
அப்புறம் விமர்சனமானாலே வந்து
ஆனா விமர்சனங்கிறது விமர்சனங்கிறது எப்படி இருக்கணும்னா ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனமா இருக்கணும்.
ம்
அதில் நீ பேசக்கூடிய விஷயங்கள் சரி சரின்னு இருக்கணும்.
சரி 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 அண்ணன் சி நான்
இல்ல சரின்னு இருக்கணும். நான் என்ன சொல்றேன், நீ அந்த வார்த்தையை நீ எதுக்கு சொல்ற? தேர்தலுக்கு வர்றதே அவரே விரும்ப மாட்டார். அப்புறம் எதுக்காக இத்தனை நாள் கட்சி நடத்தி இத்தனை இத்தனை நாட்களாக தனிச்சே நிக்கிறாரு? நீ அதை என்னைக்கா பேசுறியா? அது உனக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? இந்த இந்த திமுகவும் அதிமுகவும் செய்த அட்டுழியத்தை நீ சேர்ந்து பேச முடியுமா?
ம்
இன்னைக்கு கூட்டணி வைத்துக் கொண்டு ஜெயிக்கிறாங்களே அதை பத்தி பேசியிருக்கியா? காசு கொடுத்து ஜெயிக்கிறாங்களே அதை பத்தி பேசியிருக்கியா? இன்னைக்கு விஜய் கட்சி ஜெயிக்கும், விஜய் கட்சி மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்றியே, மும்முனை போட்டின்னு சொல்றியே, என்ன தரவுகளோட பேசுற? நீ பேசுனா எல்லாம் கேட்டுட்டு போப் போறோம்.
ம்
அது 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 ஒன்ட்டு இல்லையே.
ம்
நீ நீ வந்து வன்மத்தின் மீது தானே இந்த மாதிரி பேசுற. ஒரு கட்சியை நீ நான்கு ஏன் நான்கு முனை போட்டின்னு சொல்றல, உனக்கு என்னாச்சு?
என்ன வன்மம்? உங்க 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 மேல என்ன வன்மம்?
நான்கு முனை போட்டின்னு சொல்றல, உனக்கு என்ன ஆயிருது? கட்சி இருக்கா இல்லையா?
இல்லண்ணே, நான் ஒண்ணு கேட்கறேண்ணே, நீங்க வெளிப்படை நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒரு நபரா பேசாதீங்க, தமிழக மக்களா பேசுங்க. நீங்க நான் என்ன கே இல்ல நான் என்ன கேட்கறேன்னா, எடப்பாடி வந்துடுவாரா, ஸ்டாலின் வந்துடுவாரா, விஜய் வந்துடுவாரா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கா இல்லையா?
நான் அப்படிதான் பேசுறேன், நான் இது வரைக்கும் அப்படிதான் பேசுறேன். சீமான் வந்துருவாருன்னு எதிர்பார்ப்பு இல்லையா?
பெரும்பாலும் இருக்கா?
இல்ல இல்லையா? இப்ப முதலமைச்சர் கேண்டிடேட் சீமான் அப்படிங்கிறனால தானங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல இத்தனை இத்தனை லட்சம் பேர் வாக்குகள் போட்டாங்கன்னா யாரை முதலமைச்சர்னு நினைச்சு போட்டாங்க?
சரி, இருநூத்தி நீங்க சொல்றத நீங்க சொல்றத நான் ஏற்கிறேன், நான் மறுக்கல.
நாங்க வேற யாராவது சொன்னோமா முதலமைச்சர்னு? அப்புறம்
ஏன்னா இருநூத்தி முப்பத்தாறு தொகுதியில் நீங்க நிக்கிறீங்க.
ம்
அப்போ விஜய் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், சீமான் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிஞ்சிச்சா?
எடப்பாடி அவர்கள்
இப்ப நான் சொல்ற கட்சியெல்லாம் இன்னொன்னு சொல்றேன் பாருங்க. நான் பகுஜன் சமாஜ் கட்சி இருநூத்தி முப்பத்தாறு தொகுதியில் நிக்கிறாங்க.
ம் சொல்லுங்க.
அப்ப அவங்கள வந்து நீங்க சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா யாரும் சொல்றது இல்லையே.
இல்ல நீங்க கட்சிக்காரங்க சொல்லணுங்க.
ஆனா கட்சிக்காரில் விட்டுருங்க,
ஏ இப்ப ஒரு கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில உண்மையாலே பகுஜன் சமாஜ் கட்சி போட்டியிடுது போட்டியிடுதுன்னே வச்சுக்கோங்க.
நிக்குது, போட்டி இடுறாங்க.
சரி இருங்கங்க, நான் சொல்லிடுறேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டிடுறேன். அப்ப யார் அதை அறிவிக்கணும்? அந்த கட்சியின் மாநில பொறுப்பாளரோ இல்ல அந்த கட்சியின் உறுப்பினரோ சொல்லணும், இவர் தான் எங்களோட முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்லணும்.
ஏன் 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 வெகுஜன மக்கள் சொல்றது இல்லைன்னா, அவங்க எங்க வெற்றி பெற போறது இல்லை அப்படின்ற ஒரு பொதுவான புத்தி இங்க இருக்கு.
இது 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 இதுதான் இதுதான் இல்ல இல்ல
இல்ல, இந்த பொது புத்தியை தான் நாம் தமிழர் கட்சிக்கு அப்ளை பண்றாங்க.
இல்ல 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 யார் சொன்னதுன்னு கேட்கிறேன். அப்ப இத்தனை லட்சம் வாக்குகள் பகுஜன் சமாஜ் கட்சி வாங்கின வாக்குகளும் நாம் தமிழர் கட்சி வாங்கின வாக்குகளும் ஒன்றா?
ஒன்று கிடையாது.
இல்ல நாம் தமிழர் கட்சி
நான் அப்படி கம்பேர் பண்ணல. ஆனா அந்த பொது புத்தின்னு இப்படிதான் இருக்கு. ஏன்னா அதன் சீமான் அவர்கள் மீதும் நாம் தமிழ் கட்சி மீதும் இவங்க வெற்றி பெறுவாங்கன்ற அப்படி நம்பிக்கை பொது புத்தியில ஏற்படல அப்படின்ற யதார்த்தத்தை நீங்க ஏன் ஏத்துக்க மாட்டீங்க?
நீங்க அது யார் சொல்லணுங்கிற, நீங்க சொல்லக்கூடாதுங்க, மக்கள் ஓட்டு போட்டு தீர்மானிக்கணும்.
யார் சொல்லணும்? நீங்க சொல்லுங்க. ஆ மக்கள்ல ஒருத்தர் தானே சவுக்கு சங்கர்.
யாரு அப்படி இல்ல மக்கள் சொன்னாங்களா பொது புத்தியில இந்த மாதிரி இவரை வந்து நாங்கள் வாக்குல வந்து சீமான் அவர்களை நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கல, விஜய் அவர்களா ஏற்றுக்கல.
சவுக்கு சங்கர் இல்லண்ணே, நீங்க எத்தனை வருஷம் நீங்க இல்ல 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 நான் டேட்டாவோட பேசுறேன்.
நான் நான் சொல்றது ஒரு ஒரு ஊடகவியலாளரா நீங்க டேட்டாவோட பேசணும். நீங்க பேசுறீங்களா எல்லாரோட?
நீங்க எத்தனை வருஷம் தேர்தல் அரசியல் இருக்கீங்க?
ம் பதினஞ்சு வருஷம்னு வச்சுக்கோங்க.
நீங்க சொல்லுங்க, எத்தனை வருஷமா தேர்தல் அரசியல்? பதினஞ்சு வருஷம் தேர்தல் அரசியல்ல ஒரு எம்எல்ஏ கூட வாங்க முடியலன்னா எந்த மக்கள் நம்புவாங்க அல்லது எந்த savukku shankar நம்புவார்?
ம் ம்
நீங்க சொல்லுங்க.
எம்எல்ஏ காவா எனக்கு புரியலையே. நான் இப்ப இல்ல இல்ல ஒரு நிமிஷம், நீங்க நீங்க நன்கு புரிஞ்சுங்க, வெற்றி தோல்விங்கிறத மட்டுமே இது அரசியல் தீர்மானிக்கிறது அல்ல.
எப் எப்படி அதுக்கு
நல்லா புரிஞ்சுங்க, மக்கள் பிரச்சனைகளுக்கு மக்களோடு நின்று செயலாற்றணும், அதுதானே தவிர நீங்க எம்எல்ஏ ஒரு சரி நான் இப்படி இப்படி சொல்றேனே, ஒரே ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்க, எத்தனை கட்சிகள் ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்க, அவங்கெல்லாம் இன்னைக்கு முதலமைச்சர் கேண்டிடேட்டா நீங்க அறிவிச்சிருவீங்களா? அவங்களாம் முதலமைச்சர் கேண்டிடேட்னு நீங்க உறுதியா சொல்லிடுவீங்களா? அவங்கள எல்லாருக்கும் தெரியுமா? மக்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு வேல்முருகன் ஒரு ஒரு ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்காரு, தமீம் அன்சாரி ஜெயிச்சிருக்காரு, இல்ல கருணாஸ் ஜெயிச்சிருக்காரு, இவர்களெல்லாம் நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிட்டார், நீங்க உங்க கணக்குக்கு படி ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாங்க இன்னைக்கு.
நம்ம நம்ம அவங்க கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு இல்லைன்னா
அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் இன்னைக்கு முதலமைச்சர் கேண்டிடேட்டா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தெரியும், அவங்கெல்லாம் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட் நீங்க ஏத்துக்கிறீங்க.
இல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வந்து கருணாஸ் நிக்கல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வந்து நீங்க சொல்லக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள் நிக்கல.
திமுக நிக்கல, நீங்க ஏன் எல்லா கட்சிக்கும் போறீங்க? திமுக நிக்க தெம்பும் திராணி இல்ல, அதை பத்தி பேச மாட்டீங்களே.
அவங்க
அவர் ஸ்டாலின் நீங்க முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்றீங்களா?
ம்
நூத்தி இருபதுக்கு தாண்டலையே, இன்னைக்கு நூத்தி இருபது தொகுதியை தாண்ட முடியலையே, தாண்டி இருநூத்தி முப்பத்தி நாலுல நிக்க சொல்லுங்க.
கூட்டணி கூட்டணி கட்சி
அதிமுக முதல் நிக்க சொல்லுங்க, நிக்க சொல்லிட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்க சீமான் அவர்களை முதலமைச்சர் கேண்டிடேட்டா நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படி மக்கள்லாம் வந்து புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்லுங்க. நூத்தி இருபதுக்கு மேல ஸ்டாலின் அவர்களே தெரியாது, யாரும் ஓட்டு போடல, அதனாலதான் கூட்டணிக்கு போறாரு. அந்த தெம்பும் திராணியும் சவுக்கு சங்கருக்கு இருக்கா? பேச முடியுமா? நீ சரியான ஆண்மகனா இருந்தா நீ வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டி போட்டுட்டு சீமான் அவர்களை ஏத்து கேள்வி கேளுன்னு பேச முடியுமா? பேச சொல்லுங்க.
அதுக்கு நன்றி கெட்ட நாயின்னு சொல்லக்கூடாதுல்லண்ணே.
அப்புறம் ஏங்க நீங்க எவ்வளவு பிரச்சனையை திமுக உங்களுக்கு கொடுத்துருக்கு, அன்றைக்கு அன்றைக்கு குரல் கொடுத்த ஒரு கட்சியை நீ ஒட்டுமொத்தமாக புறக்கணிச்சுட்டு போறல்ல, நீ அது சரியான நேர்மையான இருந்தா உண்மையும் நேர்மையும் பேசுங்கிற, உண்மையும் நேர்மையும் பேசு.
அது ஒரு மாதிரி
நீ அவருக்கு நன்றியோடு கூட இருக்க வேணாம்ப்பா, ஆனா உண்மையும் நேர்மையும் நீ மறைக்கிறிய, போலியா பேசுறிய, அதுதானே இங்க சந்தேகமா இருக்கு.
என்ன பயன் இப்ப?
காசை வாங்கி கொண்டு நீ வந்து ஒட்டுமொத்தமாக நீ விஜய் கட்சியை தூக்கி நிறுத்துவதற்கும் இல்ல திமுக
அதாவது என்னடான்னா சவுக்கு சங்கர் யாரா ஒருத்தர்கிட்ட காசு வாங்க சொன்னாருன்னா நியாயம்.
ஊரெல்லாம் காசு வாங்குறாருங்கிறீங்க.
விஜய் விஜய் கிட்டையும் காசு வாங்குறாருன்றீங்க, திமுக கிட்டையும் காசு வாங்குறாருன்றீங்க, அதிமுக கிட்டையும் காசு வாங்குறாருன்றீங்க.
இல்லைங்க. சரி, என்ன கா என்ன காரணமா இருக்குங்கிற நீங்க சொல்றீங்க? என்ன கட்சி போட்டியிடுதா இல்லையா?
அவரு அந்த நான் சொல்ற அந்த
கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டியிடுது, போட்டியிடுதா இல்லையா? அது பகுஜன் சமாஜம் ஏதோ கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளரை போடுது, போட்டியிடுது, சின்னம் இருக்கு, முதலமைச்சர் கேண்டிடேட் அண்ணன் சீமான்னு அறிவிச்சாச்சு. அப்ப அது தனித்து போட்டி நான் நான்கு முனை போட்டின்னு சொல்றதுக்கு உனக்கு என்னங்கிறேன்? நாளைக்கு விஜய் அவர்கள் அதிமுக போக மாட்டாருன்னு என்ன நிச்சயம்?
சத்தியம் பண்ணிட்டாரு, போக மாட்டேன்னு.
சத்தியம் பண்ணிட்டா எடப்பாடி பாஜகவோட இனிமேல் வாழ்நாளில் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாரு.
போக மாட்டாரு.
அவர் என்ன பண்ணாரு?
இதோட நிறுத்திட்டாரா?
விஜய் போயிடுறாரு சொல்றீங்களா?
இல்ல இதோட நிறுத்திட்டாரா? அப்ப போகும்போது எல்லாம் வாயில மௌனம் மௌனமா இருக்கீங்க. அன்னைக்கு சொல்லிட்டு இன்னைக்கு போய் நிக்கிறாரு கூட்டணி வச்சு பாஜகவோட.
இல்ல திமுகன்ற தீய சக்தியை அழிக்கிறதுக்காக தான் நான் போயிருக்கேன்னு சொ- சொல்லார் இல்லையா? அதனால
உங்களுக்கே சிரிப்பு, உங்களுக்கே சிரிப்பு வருதா இல்லையா? அவர் சொன்ன டயலாக் பார்த்து உங்களுக்கே சிரிப்பு வருதா இல்லையா? அப்படிதான் இதுதான் எங்களோட நிலைமையும்.
ம்.
தீய சக்தியை அழிப்பேன்னு சொல்லுவாரு.
ம்.
அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க தேர்தல் நெருங்க நெருங்க பாருங்க, இவர்கள் எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துவான்னு பாருங்க.
ம்ஹும். இப்போ க எலெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட எ- பத்து மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுதுன்னு வச்சுங்களேன். இப்போ நாம் தமிழர் கட்சி யாரோட கூட்டணி இல்லை, அறியப்பட்ட கட்சிகளோட கூட்டணி இல்லை, சின்ன சின்ன அமைப்புகள் உங்க கூட வரலாம், நீங்க உங்களுக்கு சீட்டு கொடுக்கலாம். ஒரு ஏக்கம் இருக்கா நம்ம கூட ஏன் யாருமே வரமாட்றாங்க அப்படி சொல்லிட்டு?
நான் மறுபடியும் சொல்றேன், எங்கள் கூட யாரும் வரமாட்டாங்க அப்படிலாம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்க, நாங்கள் இன்னும் எங்களை நிரூபிக்கக்கூடிய இடத்துல நாங்கள் இன்னும் நகர்ந்து கொண்டிருக்கோம், அவ்வளோதான்.
ம். ம்.
நாங்கள் நான் சொன்னேன் இல்லையா, பெரிய சக்தியாக வளர்ந்து நிற்கும் போது தன்னால் இந்த கூட்டணிகள் அமைய ஆரம்பிக்கும். அதுதான் உண்மை. இன்னைக்கு நீங்கள் விஜய் கூப்பிட்றாரா? விஜய் கிட்ட எல்லாரும் வரேன் வரேங்கிறாங்களா?
இல்லை இல்லையே.
இல்லையே.
ம்.
ஏன் வரல? நீங்கள் பெரிய கட்சி, மூன்றாவது கட்சி, மும்முனை போட்டின்னு சொல்றீங்களே, விஜய் ஏன் எல்லாம் ஒதுக்கி நிற்கிறாங்க?
ம். அவர் இப்பதானே வந்திருக்காரு.
ஆனால் நாம் தமிழர் கட்சியை மறுபடியும் சொல்றேன், அதிமுக கூட்டணிக்கு கூப்பிட்டுருக்கு, பாஜக வெளிப்படையாக எல்லோரும் கூட்டணிக்கு வாங்கல் என்று கூப்பிட்டுருக்காங்க, விஜய் அவர்களும் கூப்பிட்டுருக்காருங்க.
ம்.
எல்லாமே நடந்தும் இன்னைக்கு தனித்துவமா தனிச்சு நிற்கிது கட்சினா எங்களை நாங்கள் நிரூபிக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். அதை போல இவர்களோடு கூட்டணி அமைத்து கொண்டு எந்த இடத்துலையும் இவர்கள் செய்த தவறுகளுக்கும் இவர்கள் செய்த அட்டுழியத்துக்கும் அநியாயத்துக்கும் நாங்களும் துணை போய் அவர்களோடு மூட்டை மூட்டையாக சுமந்து செல்ல எங்களுக்கு விருப்பம் இல்லை.
ம்.
இதான் உண்மை, புரியுதுங்களா? அதனால நாங்கள் எங்கள் கூட யாரும் கூட்டணி வர மாட்டோம் அப்படிலாம் இல்லை. சின்ன சின்ன கட்சிகள், சிறிய கட்சிகள் எல்லோருமே இருக்காங்க.
ம்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இயக்கங்கள் இருக்காங்க, பல இயக்கங்களுக்கு எங்களோட கூட்டணி அமைத்து வேலை செய்கிறாங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வேலை செய்கிறாங்க, அவர்களுக்கும் சீட்டுகள் கொடுக்கப்படுகிறது.
ம்.
இதெல்லாம்
சாதி ஜாதி சங்கங்கள்லாம் நிறைய பேர் கூட இருக்காங்கல்ல.
நீங்கள் ஏன் சாதி சங்கம்னு நினைக்கிறீங்க?
வேற என்ன நினைக்கிறது?
சாதி சா சாதி சங்கம்னு ஏன் நினைக்கிறீங்க?
ஜாதி சங்கம் வச்சிருக்கோம், ஜாதி சங்கம் தான் சொல்ல முடியும்.
இல்லை, சாதி சங்கம் நீங்கள் நான் இப்படி யோசிங்களேன், நீங்கள் நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கு பிறகு, இந்த மண்ணில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் யோசிச்சு பாருங்க, எல்லோரையும் ஒன்றிணைக்கக்கூடிய சக்தியாக இன்னைக்கு நிற்கிறோம். நாங்கள் சாதி சங்கம் இந்த சாதிக்கு மட்டும் நாங்கள் ஆன கொடுக்குறோம். பாமகவை சேர்த்துக்கிட்டா விசிகாவை சேர்க்க மாட்டோம், முக்குலத்தோல் இருந்தால் படையாச்சி இருக்க மாட்டார், இல்லை ப பள்ளரினம் இருக்க மாட்டாங்க, தேவேந்திர குலம் இருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி சூழ்ச்சி பண்ணி பிரிச்சுலாம் இருக்கல. எல்லோரையும் ஒன்றாக நினைக்கிறோம். இன்னைக்கு ரெட்டமலை சீனிவாசனா இருக்கட்டும், இன்னைக்கு அயோத்திதாசனா இருக்கட்டும், எல்லோருக்கும் புகழ் பாடுறது, அவர்களின் புகழை பாடக்கூடிய ஒரே கட்சியாக இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இருக்கு.
ஏன்டானா எல்லா ரோட்டும் வேணும்.
நீங்க ஏன் எல்லாரும் ஓட்டுன்னு நினைக்கிறீங்க? எல்லோரும் என் மக்கள் நினைக்கிறோம், அப்படிதான் நினைக்கிறோம். ஓட்டு வேணும்னு சொல்லியிருந்தா நாங்கள் பெரும்பான்மை சமூக ஓட்டுகளை மட்டும் வாங்குறதுக்கு சிறுபான்மையரை இழுத்து, இன்னைக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு வாங்கணும்னா நீங்க வந்து இந்துக்களை நீங்க எப்படி போடுறீங்கன்னா அது பாஜகவின் புத்தி. அப்படி பண்ணலையே நாங்க.
இன்னைக்கு திமுக பண்ற மாதிரி பண்ணலையே. இன்னைக்கு வன்னியர் இருந்தா விடுதலை சிறுத்தை அனுப்பிடுறதோ, விடுதலை சிறுத்தை இருந்தா இது பா திமுக புத்தி. நாங்க அப்படி பண்ணலையே. இன்னைக்கு பாமகவும் ஒன்றாதான் அவங்களை இணைய வேண்டும் நினைக்கிறோம், விடுதலை சிறுத்தையும் நாங்கள் ஒரே தரத்தை தான் வச்சு பேசுறோம். எல்லோரும் ஒண்ணுன்னு தான் பேசுறோம்.
பாமக விசிக ஒன்னா
ஏன் ஒண்ணும் இல்லையா? ஏன் ஏன் என்ன பிரச்சனை? இன்னைக்கு விடுதலை சிறுத்தை நாம அண்ணன் தொல் திருமாவளவன் ராமதாஸ் அவர்கள் பேசியதை பற்றி புகழ்ந்திருக்காரு.
எப்படி?
என்ன இப்ப இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் பேசலையா?
அது வேற என்ன,
ராமதாசும் திருமாவளவனும் ஒன்னா இல்லையா? ஒன்னா இருந்தது இல்லையா?
ஒன்னா இருந்திருக்காங்கண்ணே.
ஏன் ஏன் என்ன ஏன் நான் சொன்னோன்னு உங்களுக்கு அதிருது?
ஒரு இல்ல ஒரு நா தலித்துகளுக்கு எதிராக இல்ல தலித்துகளுக்கு எதிராக ஆமா, அப்புறம் எப்படி ஒன்னா இருப்பீங்க?
இல்ல நான் சொன்னோன்னு ஏன் அதிருது? ஏன் இருந்தா என்ன? எல்லாம் தான் நடந்தது. நான் இல்ல நான் என்ன சொல்றேன், தலித்துகளுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மண்ணில் எல்லா கலவரத்துக்கும் எல்லா கலவரத்துக்கும் முதன்மையாக மூல சக்தியாக இருந்து திமுக, திராவிட கட்சிகள். இதுல மாற்று கருத்தே இல்லை. இதான் உண்மை, இது சத்தியம், இது வரலாறு.
ம். ம்.
பிரிச்சு சூழ்ச்சி. இன்னைக்கு நீங்க வந்து நீங்க
எல்லாத்துக்கும் காரணமே கருணாநிதி அவர்கள் தான்.
உறுதியாக உறுதியாக அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ம்.
இதுல நீங்க நான் என்ன சொல்றேன், தீய சக்தியின் தொடக்கமாக திமுக இருந்திருக்கு.
ம்.
அதன் தலைவராக இருந்த கலைஞர் அவர்கள் இருந்திருக்காரு. இதுல மாற்றே இல்லையே. எந்த இடத்துல நீங்க இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வணிகர் சங்கத்தை பிரிச்சு துண்டாடி ரெண்டு பகுதியை பிரிச்சாரா இல்லையா?
ம். ம்.
ஒருத்தருக்கு திமுக சீட்டு கொடுத்துருக்கா இல்லையா?
ஆமா.
எப்படி நீங்க அப்ப அப்ப வந்து இந்த வன்னியர் வணிகர் சங்கம்ங்கிறது ஒரு சாதிகள் இல்லாம கட்சிகள் இல்லாம பேரம் இல்லாம தான் அத்தனை பேர் இருக்காங்க.
ம்.
அப்ப அதுக்குள்ள ரெண்டா பிரிச்சு ஒருத்தவங்களுக்கு சீட்டு கொடுத்து வன்மத்தை பண்ணது யாரு? திமுக தான்.
ம்.
எல்லா இடத்துலையும் அப்படிதான் பண்ணும். எந்த இடத்துல எல்லாம் வந்து ஒரு சாதி சங்கம் இருக்கோ அந்த சாதி நமக்கு ஆதரவா இல்லைன்னா அதை ரெண்டா பிரிப்பாரு.
ம். ம்.
எப்படி பாமகவை பிரிச்சு எப்படி இன்னைக்கு வேல்முருகன் ஒன்னா பிரிக்கிறாரோ அதே மாதிரி எல்லா இடத்துலையும் தனித்து விடப்பட்டு அவர்களை பிரித்து அதுல இருந்து வாக்குகளை பெறக்கூடிய ஒரே கட்சியாக திமுக தான் இருந்திருக்கு.
ஓகே.